அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் புத்தாண்டு பிறக்க போகுது. இந்த நேரத்தில் நம்மளுடைய ராசிக்கெல்லாம் என்னென்ன பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு, அதாவது குரோதி வருடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வருடம் எப்படிப்பட்ட பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். குறிப்பாக திடீர் அதிர்ஷ்டம் பெறக்கூடியவர்கள் அப்படின்னு மிதுன ராசிக்காரர்களுக்கு சொல்லியிருக்காங்க. அவையெல்லாம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் நீங்கள் மிதுன ராசிக்காரர்கள் ஏன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அதே போல் உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீட்டில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரச்சனையா, இல்லை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ண பிஸ்னஸ் சரியில்லாமல் ப்ராஃபிட் வராமல் பிரச்சனையாக இருக்குதா, இல்லை குழந்தைங்க படிக்கலையா, இல்லை திருமணம் ஆகலையா? ஸோ இதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா கிரக நிலை சரியில்லாதனால தான் இதுக்கெல்லாம் காரணம் சொல்லுவாங்க. நம்மளோட ஜாதக கட்டத்தில் கிரகம் மாறி இருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனையை நம்ம எப்படி சரி செய்யறது? ஸோ எந்த சாமியை வழிபட்டா எல்லாம் சரியாகும், எந்த கோவிலுக்கு போறது, ஸோ யா எந்த ஜோதிடர் பார்க்கறதுன்னு சொல்லிட்டு எல்லோருக்கும் இருக்கிற டவுட் தான் இது.
இது போல் பிரச்சனைகள் உங்களுக்கும் இருக்குது. அதே போல் நாம் எங்கே போய் பார்க்குறது அப்படிங்கிற சந்தேகமும் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக உங்களுக்கும் சரியான முறையில் தீர்வுகள் சொல்லப்படும். மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ஆண்டு உங்களுக்கு மாற்றங்கள் வரக்கூடிய வருடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அலுவலகத்தில் உரிய உயர்வுகள் உங்களுக்கு தேடி வருமா. நீங்கள் இவ்வளோ நாளாக காத்திருந்த விஷயங்கள் கூட இப்போது கைக்கூடி வரக்கூடிய காலகட்டமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் அவசரமும் அலட்சியமும் எந்த பணியிலும் உங்களுக்கு வேண்டாம். அனுபவம் மிக்கவர்கள் ஆலோசனைகளை கேட்டு நடக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. இது மட்டும் இல்லாமல் வெளிநாடு வெளியூர் சென்று பணியாற்றக்கூடிய வாய்ப்புகள் மிதுன ராசிக்காரர்களில் சில பேருக்கு வரலாம். இடமாற்றத்தை தவிர்க்காம ஏற்பது எதிர்காலத்தை வளமாக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இடமாற்றத்தை தவிர்க்காம ஏற்பது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்றதால இடமாற்றம் கஷ்டம் அப்படின்னு நினைக்காதீங்க. மேலும் குடும்பத்தில் குதூகலம் நிறைய தொடங்க போகுது. உறவுகள் சேர்க்கையும் அதனால ஆதாயமும் ஏற்படலாம். வாரிசுகள் உங்களுடைய வாழ்க்கையில சுபகாரிய தடைகளை விலக்கும். இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வீடு, வாகனம், மா வாகன மாற்றம், வீடு மாற்றம், புதுப்பிக்க வேண்டிய நேரம், இவை எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைய போகுது. உங்களுக்கு இந்த நேரம் குலதெய்வ வழிபாடு ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் உங்களுடைய வார்த்தையில தான் உங்களுடைய வாழ்க்கையே தீர்மானிக்கப்படுது அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டமாகவும் நீங்கள் உணரக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் திடீர் வளர்ச்சி ஏற்படுங்க. நீங்கள் ஒரு விஷயம் செஞ்சுட்டே இருக்கீங்க, அதில் வளர்ச்சி இல்லாமல் மந்தமாகவே இருக்குது அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா அதனுடைய நிலை மாறும். பங்கு வர்த்தகத்தில் பெரும் முதலீடு வேண்டாம். அரசு, அரசியல் துறை சார்ந்தவங்க அடங்கியும் முடங்கியும் இருந்த சூழல் உங்களுக்கு மறையும். புறம் பேசக்கூடிய நபர்களை உடனே புறம் தள்ளுங்க. உடன் இருக்கக்கூடிய யார்கிட்டையும் வீணாக கடுமையாக நீங்கள் நடந்துக்க வேண்டாம். அது உங்களுக்கு கஷ்டத்தையே கொடுக்கும். கலைஞர்கள், படைப்பாளிகள் உங்களுடைய முயற்சியால் கண்டிப்பாக நல்லபடியாக முன்னேறுவீங்க. உங்களுடைய படைப்பு ரகசியங்களை பொதுவெளியில் நீங்கள் பகிர வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மாணவர்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது உயர்வுக்கு உத்தரவாதம் கிடைக்கும். இதே போல் அனாவசியமாக நீங்கள் எந்த விதமான விஷயங்களையும் தவிர்க்கவும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. போதுமான ஓய்வு இல்லாமல் தொலைதூரம் வாகனங்களில் நீங்கள் தொடர்ந்து ஓட்டிகிட்டே இருக்கிறது அதையெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. கொழுப்பு சத்து அதிகரிப்பு மற்றும் இரத்த நாள அடைப்பு இதெல்லாம் கூட நீங்கள் எல்லாம் கவனிக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் காது, மூக்கு, தொண்டை என சிறு சிறு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவையெல்லாம் நீங்கள் எதையுமே சாதாரணமாக எடுத்துக்காமல் சற்றே கவனத்தில் வச்சுக்கிறது மிகவும் நல்லது. இது மட்டும் இல்லாமல் மிதுன ராசிக்காரர்களுக்கு மேலும் என்னென்ன பலன்கள் சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கும்போது, மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இந்த சித்திரை மாதம் நிலவக்கூடிய கிரகங்களின் நிலையை ஆய்வு செய்து பார்க்கும்போது பெரும்பாலான கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் வீடான லாபஸ்தானம் மற்றும் பத்தாவது தொழில் ஸ்தானத்தில் மற்றும் ஒன்பதாவது வீடான பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாங்க. இந்த அமைப்பு உங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம் மற்றும் குடும்பம் என அனைத்து விஷயங்களுக்குமே சாதகமானதாக நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துது. வீடு, வேலை, அலுவலகம் என நீங்கள் விரும்பக்கூடிய அனைத்திலுமே உங்களுக்கு மாற்றங்களை தரக்கூடியதாக இந்த வருடம் உங்களுக்கு தொடக்கமே இருக்கும் என்றும் சொல்லலாம். கடந்த சில வாரங்களுக்கு வாரங்களாக வக்கிரமாக இருந்த புதன் வக்கிர நிவர்த்தி அடைவது உங்களுடைய ராசிக்கு நடக்குது. இதனால் உங்களுக்கு இருந்த குழப்பங்கள் அனைத்தும் தீர்க்கப்படுது. உடல் நலம் நல்லபடியாக மேம்படும். மேலும் உடலும் மனமும் உற்சாகமடைந்து சுறுசுறுப்பாக எல்லா வேலைகளையும் செய்து முடிப்பீங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட பதற்றமாக இருந்த நிலை மாறி தன்னம்பிக்கை அதிகரித்து வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்க போகுதுங்க. அலுவலக வேலை பார்க்குறவங்களுக்கு உயர் அதிகாரிகளின் உதவியாக இருப்பாங்க. இடமாற்றம், கூடுதல் சலுகைகள் உள்ளிட்டவை உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். இந்த ஏப்ரல் மாதம் மட்டும் பார்க்கும்போது ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாம் தேதிக்கு பிறகு தொழில் வளர்ச்சி மிகவும் சிறப்பாக இருக்குது. வாடகை கட்டிட வாடகை கட்டிடத்தில் இருக்கிறவங்களுக்கு சொந்த இடத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்பும் யோகமும் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்திலேயே இது ஒரு சிறப்பானதாக அமையப்போகுது.
அரசு வழியில் அப்படின்னு பார்க்கும்போது மிக பெரும் ஆதாயம் உங்களுக்கு கிடைக்க போகுது. தடைப்பட்ட எல்லா காரியங்கள்லையும் ஒவ்வொன்றாக அந்த தடைகள் நீங்கி உங்களுக்கு சிறப்பாக நடக்கக்கூடியதாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சித்திரை மாதம் முதல் பத்து நாட்களுக்கு குடும்பம், உறவினர்கள் சார்ந்த விஷயங்களில் ஒரு விதமான குழப்பமான சூழ்நிலை உருவாகலாம். பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தகராறுகள், வாக்குவாதங்கள் ஏற்படலாம். எனவே ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டியது நல்லது. சாதாரணமாகவே பெரிதாக எந்த விதமான பிரச்சனைகள்லையும் நீங்கள் போய் கலந்துக்காமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. வீட்டு மனை வாங்குவது, விற்பது, வீடு கட்டுவது, நிலம் விற்பது, விற்பனை செய்வது உள்ளிட்ட அனைத்திலுமே உங்களுக்கு நல்லதொரு பலன்களே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய நாட்களாக அமையுது. பூர்வீக சொத்து அப்படின்னு பார்க்கும்போது சொத்து விஷயத்தில் எந்த ஒரு விதமான முடிவையும் அவசரமாக நீங்கள் எடுக்க வேண்டாம் அப்படின்னே உங்களுக்கு அறிவுறுத்துறாங்க. பூர்வீக சொத்து விஷயத்தில் பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குரு பெயர்ச்சி விரய குருவாக, அதாவது பன்னிரெண்டாவது வீட்டில் பெயர்ச்சியாவது செலவுகளை அதிகரித்து தூக்கத்தை பாதிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் குரு பெயர்ச்சியால் உடல் நலத்தில் இருந்த பாதிப்புகள் நீங்கி போகும். அலுவலக வேலையில் நல்லதொரு முன்னேற்றம் கிடைக்கும் என்றே சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு நல்லதொரு பலன்களே இருக்க போகிறது என்று தான் சொல்லப்படுது. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு தொடக்கமே நல்ல ஒரு பலன்கள் இருக்குது என்று தான் சொல்லணும். அதாவது நீங்கள் மிதுன ராசிக்காரர்கள் என்றால் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மேலும் நீங்கள் பன்னிரெண்டு ராசிகளில் எந்த ராசிக்காரர்கள் என்று உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் இந்த ரா இந்த ராசிக்காரர்கள் குறிப்பாக இந்த கடவுளை வழிபட்டால் மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நீங்கள் முருகப்பெருமானுடைய வழிபாட்டை மேற்கொள்வது கூட சரியான முறையாக இருக்கும். அது உங்களுக்கு மிகவும் நல்ல பலனை கொடுக்கறதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த ஆண்டு அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய தொடக்கமே மிகவும் நன்மையாக இருக்கிறதால நீங்கள் எதற்கும் பயந்துக்க வேண்டாம். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்கள் நிறைய இருக்குது. இதே போல் கடன் வாங்க வேண்டாம் அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறாங்க. வீட்டை விட்டு வீட்டில் விட்டு கொடுத்து போவது ரொம்பவே முக்கியம். மேலும் தம்பதியர் இடையே மூன்றாம் நபர் தலையீட்டை நீங்கள் அனுமதிக்க வேண்டாம். பெற்றோர் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுங்க. இளம் வயதினர் திடீர் முடிவுகளை எடுக்கிறத தவிர்க்கணும். குடும்பத்தினருடன் மனம் விட்டு பேசுவது நல்லது. பொது இடங்களில் வீண் ஆடம்பரங்களை தவிர்க்கிறது நல்லது. அனாவசிய கடன்கள் வாங்க வேண்டாம். செய்யக்கூடிய தொழிலில் சீரான வளர்ச்சி பெறுவீங்க. உங்கள் மீது உண்மையான அக்கறை உள்ளவங்க ஆலோசனைகளை அவசியமாக நீங்கள் கேளுங்க. வெளிநாட்டு வர்த்தகத்தில் உங்களுடைய தரத்தில் கவனமும் ரொம்பவே முக்கியம். கடன் அட்டைகளை கவனமாக பயன்படுத்த வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது.
அரசியலில் இருக்கிறவங்களுக்கு அகலக்கால் வைக்கிறது கூடாது. மேலிடத்தின் அனுமதி இல்லாமல் எந்த செயலையும் செய்ய வேண்டாம். மேலும் பிறருக்காக வக்காலத்து வாங்குவதை தவிர்க்கிறது நல்லது. அரசு பணிகளில் இருக்கிறவங்களுக்கு ஏற்றத்தின் அளவுகோல் அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். புறம் பேசுவது கேட்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இந்த புறம் பேசுறது கேட்கறது எல்லாமே உங்களுக்கு அனாவசியமானது தான். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் மிதுனராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.